எந்த ஒரு கெமிக்கலுமே இல்லாமல் நம்ம வீட்லேயே ரோஸ் வாட்டரை ரெடி பண்ணலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரொம்ப ஈஸியான மெத்தடில் கண்டிப்பாக உங்களுக்கு புரியக்கூடிய மெத்தடில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். கண்டிப்பாக அந்த வீடியோ ஃபுல்லாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வீடியோவில் நம்ம பா பண்ணியிருக்கக்கூடிய எந்த ரோஸ் பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஸுங்க. இதுக்கு வந்து இந்த ரோஸ் வாட்டருக்கு பன்னீர் ரோஸ் தான் மெயினாக ஆட் பண்ணணும். ஏன்னா வேறு எந்த ஒரு ரோஸுமே அந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் கிடைக்காது, வாசமும் அந்த அளவுக்கு இருக்காது. மற்ற ரோஸ்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணாமலே இருக்கலாம். ஏன்னா அதில் எந்த ஒரு பெனிஃபிட்டுமே கிடையாது. ரோஸ் வாட்டரில் மட்டும்தான் நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா க்ளோ பண்ணக்கூடிய, நல்லா ஃப்ரெஷ் லுக் கொடுக்கக்கூடிய அந்த இந்த ப்ராப்பர்ட்டிஸ் இந்த ரோஸ் அந்த ரோஸில் தான் இருக்குது. அதனால் நீங்கள் இந்த ரோ பன்னீர் ரோஸை நல்லா வாங்கிக்கோங்க. ஒரு க ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதில் வந்து தோல்கள் அந்த இதழ்களை மட்டுமே நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அந்த காம்புகள் எல்லாத்தையுமே வந்து நம்ம பிச்சு எடுத்துகிட்டு அந்த இதழ்கள் மட்டும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அந்த பன்னீர் ரோஸ் நம்ம ஸ்கின்னை நல்லா க்ளோ பண்ணி கொடுக்குங்க. நம்மளுக்கு வந்து அந்த ஃபேஸில் வந்து எங்கேயாச்சும் ஓப்பன் போர்ஸ் இருந்துச்சுன்னா இந்த பன்னீர் ரோஸ் வந்து நம்ம டெய்லியுமே குளிச்சதுக்கப்புறமா யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது நம்ம ஸ்கின் நல்லா ஃப்ரெஷ் லுக்கும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கின்ல வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் வராமல் நம்ம ஸ்கின்னை நல்லா ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ஓப்பன் போர்ஸுமே வந்து நல்லா மினிமைஸ் பண்ணி கொடுக்கும் இந்த ரோஸ் வாட்டர். இப்போ வந்து இது எப்படி வந்து ரோஸ் வாட்டராக கன்வெர்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப நேச்சுரலான ஒரு முறையில் வந்து பண்ணியிருக்கோங்க. இதை வந்து இந்த இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்தில் அதில் வந்து குட்டியாக ஒரு பவுலில் இந்த மாதிரி கமுத்தி வச்சுட்டு அதை சுற்றியுமே இந்த ரோஸ் வாட்டர் நம்ம போட்டுடலாம். ஒரு கால் கால் ஒரு கால் டம்ளர் இல்லை அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிட வேணாம், ஒரு அரை டம்ளர் வரைக்கும் தண்ணி ஊற்றிக்கோங்க. சுற்றியும் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம ஒரு பவுல் வைக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு பவுல் வச்சுக்கோங்க. இதை வந்து அடுப்பில் சிம்மில் வச்சு நல்லா வந்து நம்ம வேக வைக்க போகிறோங்க. நல்லா பாயில் பண்ண போகிறோம். இதுக்கு மேலே வந்து ஒரு மூடி போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. நல்லா டைட்டாக க்ளோஸ் ஆகிற மாதிரி ஒரு மூடி போட்டுக்கோங்க. லூஸாக இருந்துச்சுன்னா சைடில் எல்லாம் ஆவியெல்லாம் போயிடும். ஸோ நல்லா டைட்டாக க்ளோஸ் ஆகிற மாதிரி ஒரு மூடியை வந்து போட்டுக்கோங்க. நான் இந்த மூடி டைட்டாக இல்லைன்னா நான் வேற ஒரு மூடி போட்டிருக்கேன். நல்லா டைட்டாக எந்த ஆவி எங்கேயுமே வெளியில் போகாத மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா வந்து நம்ம எடுத்து பார்க்குறோம். அந்த ஆவியெல்லாம் வந்து நமக்கு ரோஸ் வாட்டராக கன்வெர்ட் ஆகிருக்கு. அந்த ரோஸோட எசன்ஸ் எல்லாமே இந்த பவுலில் வந்து கலெக்ட் ஆகிருக்கு. இந்த இந்த ரோஸ் வாட்டர் வந்து ரொம்ப நேச்சுரலான ஒரு ரோஸ் வாட்டருங்க. எந்த ஒரு கெமிக்கல், எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவோ, எந்த ஒரு கலருமே ஆட் பண்ணாமல் நேச்சுரலாக இந்த ரோஸோட கலர் தான் இந்த ரோஸ் இந்த கலரில் வந்திருக்குங்க. சில ரோஸ்லாம் பார்த்திங்கன்னா அந்த ஒயிட் கலரில் தான் இருக்கும், இந்த மாதிரி கலரே வந்திருக்காது. ஸோ இந்த வந்து பன்னீர் ரோஸே வந்து நல்லா பிங்க் கலரில் இருக்குங்காட்டி இந்த ரோ இந்த இந்த வாட்டருமே நல்லா பிங்க் கலரில் கிடச்சிருக்கு.
உங்களுக்கு அந்த கலர் வந்து நல்லா தெரியணுன்றக்காக இன்னொரு பவுலில் நான் மாற்றி கட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு ப்ரௌன் கலராக தெரியலாம், ஆனால் நேரில் வந்து நல்லா லைட் பிங்க் கலரில் உங்களுக்கு வந்து இருக்கும் இந்த ரோஸு. இதை வந்து நீங்கள் ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி நீங்கள் டெய்லியுமே உங்கள் ஃபேஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. இது எந்த ஒரு கெமிக்கலுமே யூஸ் பண்ணாமல் ஒரு வீட்டில் வந்து ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய இந்த ரோஸ் வாட்டரை கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இது அந்த நீங்கள் செய்யும்போது உங்கள் வீடே அவ்வளோ அந்த பன்னீர் ரோஸ் வாசனை அப்படி அடிக்கும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணலாம். ஏன் குழந்தைங்க கூட இதை யூஸ் பண்ணிக்கலாங்க.